ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இந்த சாரியில் என்ன ஸ்பெஷல்னா, கம்மியான பட்ஜெட்டில் ரிச்சான சேரீ வேணும்னு கேட்குறாங்க. அவங்களுக்காகவே சாரியில் ரெண்டு பக்கம் ஜக்கார்டு ஒர்க்கில் பார்டருங்க. சேரீ ஃபுல்லாக புட்டா டிசைனுங்க. இந்த புட்டா டிசைன் மட்டும் பிரிண்டிங்கில் கொடுத்துருக்கோங்க. முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே டிசைன் ஸ்டைப் லைன் டிசைனில் வந்துருங்க. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிற saree colour mango yellow colour சாரீங்க. இதுதான் முந்திங்க, இதுதான் ப்ளவுஸுங்க. ஸ்டைப் லைனில் ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. எல்லா சாரியிலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி பிளைனில் ப்ளவுஸ் வருங்க. இதில் ஸ்டைப் லைனில் டிசைனில் ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு புட்டா டிசைன் வந்துருங்க. ரெண்டு பக்கமுமே ஜக்கார்டு ஒர்க்கில் பார்டருங்க, த்ரெட் ஒர்க்கில் பார்டர் கொடுத்துருக்கோம். அதுவும் ரொம்ப பார்க்கறதுக்கே பட்டு புடவை மாதிரியே பளிச்சுன்னு இருக்குங்க. அதுவும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில். இந்த சாரீ எல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால கம்மியான பட்ஜெட்டில் ரொம்ப குவாலிட்டியான சாரீஸ் கொடுக்க முடியுதுங்க. இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன் சாரீங்க. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணியும் பார்த்துக்கலாம். இந்த சாரீ எல்லாம் ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். இவ்வளோ குவாலிட்டியான சாரியை இவ்வளோ கம்மியான விலைக்கு எங்கேயுமே வாங்க முடியாது. ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு கூடி உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைன் வேணுங்கிற பட்ஜெட்டில் எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, நாம பார்த்துட்டு இருக்கிற saree colour double tone கலருங்க. லைட் க்ரீன் கலரும் லெமன் எல்லோ கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. முந்தி பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீனில் கொடுத்துருக்கோங்க. முந்தி பார்டர் ரெண்டுமே டார்க் க்ரீன் கலரில் கொடுத்துருக்கோம். இதில் வர்ற புட்டாவும் அப்படிதாங்க, டார்க் க்ரீன் கலர்லேயே வந்துருங்க. ரொம்ப சூப்பரான கலருங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் வெந்தய கலர் சாரீங்க. இதுவும் சூப்பரான கலருங்க. இதில் பார்த்தீங்கன்னா மயில் டிசைனில் புட்டா கொடுத்துருக்கோங்க. யாராலையுமே நம்ப முடியாதுங்க, காட்டன் சேரீல இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டுக்கு இவ்வளோ அழகான சேரீ கிடைக்குதான்னு. பார்க்கறதுக்கு பட்டு புடவை மாதிரியே தாங்க இருக்கு. இந்த கலரும் அப்படிதாங்க. உங்க ஸ்கின் டோன் லைட் கலராக இருந்தாலும் சரிங்க, டார்க் கலராக இருந்தாலும் சரி, யாரு கொடுத்தாலும் ரொம்ப அழகா ரொம்ப பிரைட்டா இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறதும் டபுள் டோன் கலருங்க. பிங்க் கலரும் லெமன் எல்லோ கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதாங்க முந்தி. ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா மெசரஸ் டூ பார் ஹண்ட்ரட் மெசரைஸ்டு காட்டன்லாம் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்கிறதுனால பார்டர்லேயுமே ஒரு ஷைனிங் லுக்கோடு இருக்குங்க. இதெல்லாமே ஹண்ட்ரட் கவுண்ட் காட்டன் சாரீங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.